அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்றும் நட்பு ஆராய்தல் என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. கோட்டு பூ போல மலர்ந்து பின் கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பு ஆட்சி, வேட்டதே வேட்டதாம் நட்பு ஆட்சி, தோட்ட கயப்பூ போல், தோட்ட கயப்பூ போல் முன் மலர்ந்து பின் கூம்புவாரை நயப்பாரும் நட்பாரும் இல். நாலடியார் மிக அழகான பாட்டு. யாரோட நாம் நட்பு கொள்ள வேண்டும், எப்படிப்பட்டவரோடு நட்பு கொள்ள வேண்டும், எப்படிப்பட்டவரோடு நட்பு கொள்ள கூடாது என்று மிக அழகாக சொல்கிறார். மரக்கிளைகளில் பூக்கின்ற பூவைப் போல மலர்ந்து பின் சுருங்காமல் ஒருவரோடு ஒருவர் கொண்ட விருப்பம் இறுதி வரை மாறாது விருப்பமாக இருப்பதுவே சிறந்த நட்பு. மரக்கிளைகளில் மலர்ந்த பூ மலருமே தவிர அது மறுபடியும் சுருங்காது, உதிர்ந்து போகுமே தவிர மீண்டும் சுருங்காது. ஆக அப்படி மலர்ந்த பூவை போல மீண்டும் சுருங்காத பூவை போல அந்த மரக்கிளைகளில் உள்ள பூவை போல இருப்பவரிடம் நாம் நட்பு கொள்ள வேண்டும். யார்கிட்ட நட்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறார். தோண்டப்பட்ட நீர்நிலைகளில் உள்ள மலர்ந்த பூவானது மீண்டும் குவியும். தோண்டப்பட்ட நீர்நிலைகளில் உள்ள பூ மலர்ந்து பின் அது சுருங்கும். அப்படி மலர்ந்து சுருங்கும் இயல்புடையவரிடம் யாரும் அவரிடம் நட்பு கொள்ள மாட்டார்கள், அவரை யாரும் விரும்பவும் மாட்டார்கள். நயப்பாரும் நட்பாரும் இல். ஆக முதல்ல முக மலர்ச்சி காட்டி பிறகு முகம் சுருங்கும் ஆட்களிடம் யாரும் நட்பு கொள்ள மாட்டார்கள், அவர்களை யாரும் விரும்பவும் மாட்டார்கள். ஆக நாம் யாரிடம் நட்பு கொள்ள வேண்டும்?
மரக்கிளைகளில் உள்ள பூ மலர்ந்தால் மீண்டும் அது கூம்புவதில்லை, சுருங்குவதில்லை. அப்படிப்பட்டவர்களிடம் நாம் நட்பு கொள்ள வேண்டும். ஆக நிலை மாறாத தன்மை உடையதே உண்மையான நட்பு. நிலை அடிக்கடி மாறக்கூடாது. நிலை மாறாத தன்மை உடையதே உண்மையான நட்பு. அப்படிப்பட்டவரோடு நாம் நட்பு கொள்வோமா? நன்றி, வணக்கம்.